இனிய நண்பர்களே, வணக்கம். ஆழ்வார்கள் வரிசையிலே இன்று நாம் பார்க்கப் போவது பேயாழ்வார் பற்றி. பேயாழ்வார் வைணவத்தின் பன்னிரு ஆழ்வார்களிலும் முதல் ஆழ்வார், மூவரிலும் மூன்றாம் அவர். Poigai Azhwar மற்றும் பூதத்தாழ்வார் அவதரித்த அடுத்த நாள் சதய நட்சத்திரத்தில் பெருமாளின் வாளின் அம்சமாய் மயிலாப்பூரில் உள்ள கிணற்றில் செவ்வல்லி மலரில் பேயாழ்வார் அவதரித்தார் என்பார்கள். இவருடைய பக்தி வைராக்கியத்தால் இவர் செய்த செயல்கள் சராசரி மனிதனை விட வேறுபடுத்தி காட்டியது. தம்மை மறந்த நிலையில் பேய் பிடித்தவர் போல கண்கள் சுழலும்படி விழுந்து சிரித்து தொழுது குதித்து ஆடினார், பாடினார். இதனால் இவரை பேயாழ்வார் என்று யாவரும் கூப்பிட்டனர். திருமழிசை ஆழ்வார் இவரை குருவாக கொண்டு உபதேசம் பெற்றார். திவ்ய பிரபந்தத்தில் உள்ள மூன்றாம் திருவந்தாதியை பாடியவர் இவரே. இவர் திருக்கோயிலூரில் உலகப் பெருமாளை உலகளந்த பெருமாளை தரிசிக்கச் சென்று அப்பொழுது மழைக்கு ஒரு இடைகழியில் ஒதுங்கிய போது அங்கு வந்த Poigai Azhwar மற்றும் பூதத்தாழ்வாருடன் சந்தித்தார். இருட்டில் மூவரும் நெருங்கி இருக்கையில் அவர்களிடையே நான்காவதாக ஒருவர் நெருக்கி நிற்பதை உணர்ந்து அவர் யார் என பார்க்க வேண்டி Poigai Azhwar வையம் தகழியா எனத் தொடங்கி முதல் திருவந்தாதியை பாடினார். அடுத்தது பூதத்தாழ்வார் அன்பே தகழியா என்று தொடங்கி இரண்டாம் திருவந்தாதியை பாடினார். அப்பொழுது பேயாழ்வார் முதல் இரு ஆழ்வார்களின் பாடல்களால் தோன்றிய விளக்கின் ஒளியில் உலகளந்த பெருமாளைக் கண்டு தான் கண்ட காட்சியை பின்வரும் பாடலாக பாடினார் பாடினார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருகினரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கைகண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்று. இதில் அருக்கன் என்றால் கதிரவன், செருக்கிளரும் என்றால் போர்க்களத்தில் கிளர்ச்சியுடன் விளங்கும், பொன் ஆழி பொன்மயமான சக்கரப்படை, சங்கம் என்றால் சங்கு, ஆழி வண்ணன் கடல் நிறம் கொண்ட பெருமான். இப்படி பாடிய அவர் இன்னொரு பாடலில் பரிந்துரை கூறி நம்மை இறைவனிடம் சேர்ப்பிக்கும் பிராட்டியைக் கண்டேன், பொன்னின் நிறம் போன்ற திருமகளின் நித்திய சேர்க்கையாலே பெருமாளின் கரிய திருமேனியும் பொன்னிறத்தை பெற்ற அந்த திருமேனியை கண்டேன். சூரியன் போன்ற அழகிய நிறத்தையும் கண்டேன். போரில் சீரும் திருச்சக்கரத்தையும் மற்றொரு திருக்கையில் உள்ள திருச்சங்கினையும் சேவிக்க பெற்றேன் என்று கூறுகிறார் பேயாழ்வார். இவர்கள் மூவருமே ஞான பக்தி வைராக்கியங்கள் மிகுந்து துறவரம் பூண்டு ஆண்டவனின் நினைவிலேயே உருகி உள்ளம் கனிய பாடியவர்கள். மூவரும் உலகு உய்ய திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்து பெருமாளின் கையான குணங்களையும் விரிவாக அனுபவித்து பிறரையும் அனுபவிக்கச் செய்தார்கள். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்ற கூற்றை பொய்யாக்கி அவர்கள் தாம் இறைவனை கண்ட அனுபவத்தை நம்முடன் பகிர்ந்ததே அவர்களின் அளப்பரிய பக்தி உணர்வுக்கு சான்றாக இன்றும் நமக்கு கிடைக்கும் அந்த பிரப பாசுரங்கள், திருவந்தாதிகள். பேயாழ்வார் கற்பனை திறத்துக்கு எடுத்துக்காட்டாக இந்த பாடலை சொல்லலாம். ஆங்கு மலரும் குவியுமாம் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஓன் ஒன்போது ஆங்கை திகிரி சுடர் என்றும் வெண்சங்கம் வானில் பகருமதி என்றும் பார்த்து. அதாவது திருமாலின் உந்தியில் உள்ள தாமரை, தொப்புள் தாமரை எப்பொழுதும் மர மர மலர்ந்து இருக்குமாம். எப்படி என்றால் அவர் கையில் ஏந்தியுள்ள சக்கரத்தை காலை கதிரவன் என்று கருதி மலருமாம். பிறகு மற்றொரு கையில் ஏந்திய வெண் சங்கினை பார்த்து சந்திரன் என்று கருதி அதற்கும் குவியாம் குவியுமாம். இப்படி மலர்ந்து குவிந்தது அவர் திருமாலின் அந்த அடையாளங்களை வைத்து என்று சொல்லி தன்னுடைய கற்பனைக்கு சிறப்பு சேர்க்கிறார். பேயாழ்வாரும் பொய்கை ஆழ்வாரைப் போலவே சைவ வைணவ நல்லிணக்கத்தை வேண்டி சிவனையும் திருமாலையும் ஒருவராகவே காண்கிறார். அந்த பாடல் தாழ்சடையும் நீள்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து என்று பாடுகிறார். அதாவது தாழ்ந்த சடையும் நீண்ட முடியும் மழுவும் சக்கரமும் பாம்பும் பொன்னானும் திருமலையில் காட்சி தரும் எந்தையின் இரு உருவங்களின் அம்சங்கள் என்ற இந்த பாடல்தான் திருப்பதியின் பிரபலத்திற்கு முக்கிய காரணம் என்று சொல்கிறார் எழுத்தாளர் சுஜாதா. பேயாழ்வாரின் பாசுரங்கள் பக்திக்கும் தமிழுக்கும் உள்ள பிணைப்பை உணர்த்துகின்றன என்று கூறி இவரது பாசுரங்களை பாடி பொருள் உணர்ந்து விளக்க எனக்கு இன்னொரு வாய்ப்பு இறைவன் நல்குவான் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.